எல்லா புகழும் இறைவனுக்கே. Welcome back to Hira nursery garden. நான் இன்றைக்கி பதினைந்து வகையான துளசி, அதோட பயன்கள் மற்றும் வளர்ப்பு முறைகளை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். நான் காமிக்கக்கூடிய இந்த துளசியானது யூகாலிப்டஸ் துளசி. இதோட இலைகள் வந்து கொஞ்சம் சொர சொரப்பாக தான் இருக்கும். யூகாலிப்டஸுக்கு என்ன வாசனை இருக்கோ அந்த வாசனை இருக்குது. இது நமக்கு ஆவி பிடிக்கிறதுக்கு ரொம்ப நல்லது. அடுத்து நான் காமிக்கக்கூடியது ஓம துளசி. ஓமத்தோட அதே வாசனையோடு இருக்கும். இதில் ரெண்டு இலைகளை எடுத்து நம்ம தண்ணியில் கொதிக்க வச்சு குடிக்கும்போது வயிற்று உபாதைகள் தீரும். கேஸ் ட்ரபிளுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இந்த ஓம துளசி ஒவ்வொரு சிறு குழந்தைகள் இருக்கக்கூடிய வீட்லேயும் கண்டிப்பாக வளர்க்கக்கூடிய ஒன்று. அடுத்ததாக நான் காமிக்கக்கூடியது கற்பூர துளசி. இந்த கற்பூர துளசி வந்து பார்க்குறதுக்கு மாசி பச்சிலை மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த மாசி பச்சிலையோட இலைகள் தான் இப்போ காமிக்கிறது மாசி பச்சிலை. இதோட இலைகள் நெருக்கமாக இருக்கும். ஆனால் அந்த பஸ்ம துளசி பார்த்திங்கன்னா கேப்பு விட்டுருக்கும். அதே மாதிரி இலைகளும் வந்து சின்ன ஒரு வேறுபாடு இருக்கும். இது ரெண்டுமே வந்து நல்ல வாசனை கொடுக்கக்கூடிய ஒரு துளசி வகை. பூ மாலையில் கட்டுறாங்க. மற்றபடி இதோட இலைகளோட எசன்ஸை எடுத்து நம்ம வீடு துடைக்கிறோன்னா நல்ல கம கம வாசனையோடு வீடு இருக்கும். இப்போ நான் காமிக்கக்கூடியது வந்து புதினா துளசி. அதே புதினாவோட வாசனை அப்படியே தான் இருக்கும். நம்ம வந்து புதினான்னு கூட நான் ஒரு ஒரு சில நேரம் இதை நினச்சிருக்கேன். பட் இது புதினா கிடையாது, புதினா துளசி. சேமாக இருக்கும் புதினா மாதிரி. அதே நம்ம வந்து இதை வந்து புதினா யூஸ் பண்ணுற மாதிரி இதையும் நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். இந்த துளசி வந்து ஸ்டீவியான்னு சொல்லக்கூடிய இனிப்பு துளசி. இது சர்க்கரை நோயாளிக்கான வரப்பிரசாதம். இதில் நாலு இலை போட்டாலே ஒரு கப்பு டீ கமகமன்னு இனிப்பாக சாப்பிடலாம். சர்க்கரையை விட முப்பது மடங்கு அதிக இனிப்பு சுவையுடையது இந்த துளசி. இந்த துளசி வந்து ஆல் ஸ்பைசஸ், அதாவது எல்லா ஸ்பைசஸோட குணமும் இதில் இருக்கும். அதே வாசனையோடு இருக்கும். இந்த துளசியும் வந்து நல்ல ஹெல்த் பெனிஃபிட் உள்ள ஒரு துளசி தான். இதை சர்வ சுகந்தின்னு கூட சொல்லுவாங்க. அடுத்ததாக வர்றது வந்து கதிர்பச்சிலை. இதை லக்ஷ்மி துளசின்னு கேரளாவில் சொல்கிறாங்க. இதுவும் மாலையிலெல்லாம் வச்சு கட்டுறாங்க. நல்ல ஒரு வாசனை உடையது. நம்ம கையில் தொட்டாலே அந்த கை ஃபுல்லாக மணக்கும். அடுத்ததாக வர்றது தான் லெமன் துளசி. இதில் ஒரு இலையை நம்ம வந்து கசக்கி நுகர்ந்து பார்த்தா அப்படியே எலுமிச்சையோட வாசனை வரும். இதுவும் வந்து ஒரு மணமூட்டியாக தான் பயன்படுத்துகிறாங்க. லெமன் டீக்கு இதை பயன்படுத்தலாம். இப்போ காமிக்கக்கூடிய துளசியானது மஞ்சள் துளசி. இது பார்க்க அப்படியே பூனை மீசை மாதிரியே தான் இருக்கும். ஆனால் பூக்களில் வந்து வேறுபாடு நமக்கு தெரியலாம். இதுவும் வந்து இலைகளை போட்டு நமக்கு வந்து ஆவி பிடிக்கிறதுக்கு ரொம்ப நல்லது. எல்லா துளசியுமே நம்ம வளர்க்குறது ரொம்ப ஈஸி. அதை கட்டிங்ஸ் மூலமாக நமக்கு வளர்க்கலாம். இப்போ நான் காமிக்கக்கூடியது வந்து விக்ஸ் துளசி. இந்த துளசி வந்து விக்ஸ் துளசி. அப்படியே ஹால்ஸ் மிட்டாய், விக்ஸ் மிட்டாய் சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அப்படி தான் ஒரு இலையை நம்ம மென்று சாப்பிட்டா இருக்கும். ரொம்ப நேரம் ரீஃப்ரெஷ்மெண்ட்டாக இருக்கும். இதை வந்து நம்ம டீயில் போட்டு குடித்தோன்னா கண்டிப்பாக நம்ம வந்து அந்த டீக்கு அடிமை ஆகிடுவோம். அவ்வளவு நல்ல ஒரு ரீஃப்ரெஷ்மெண்ட் கொடுக்கக்கூடிய துளசி தான் இது. மஞ்சள் துளசி மாதிரி இருக்குது பூனை மீசை.
இந்த மாதிரி துளசி எல்லாம் வந்து இளம் தளிர்களை நம்ம கட்டிங்ஸ் போட்டு வளர்த்தாச்சுன்னா ஒரு இருபது நாளில் நமக்கு வந்து ஒரு பிளான்ட் வந்து ரெடி ஆகிடும். இது வந்து நம்ம எல்லார் வீட்டிலும் இருக்கக்கூடிய அந்த கிருஷ்ண துளசி. இதை நம்ம பயன்களை சொல்லணும்னு அவசியமே இல்லை, எல்லாருக்கும் நல்லா தெரியும். கொஞ்சம் மணல், கொக்கோ பீட்டு, ஒரு புடி அளவு வெர்மி கம்போஸ்ட்டு கலந்து, இல்லைன்னா ஏதாவது ஒரு கம்போஸ்ட்டு கலந்து ஒரு மண் கலவையை செய்து அதில் நம்ம இதோட இளந்தளிர்களை கட் பண்ணி வச்சு தண்ணி வந்து விடக்கூடாது, ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படி இருக்கும்போது ஒரு பதினஞ்சு நாளையில் வந்து நமக்கு வேர் பிடிச்சி வரும். இது நான் வச்சுருக்கக்கூடிய கட்டிங்ஸ், இது இன்றைக்கி தான் வச்சுருக்கிறேன். ஏற்கனவே நான் வச்ச ஒரு பஸ்ம துளசியோட கட்டிங்ஸ் இது. இது பதினஞ்சு இருபது நாள் ஆயிடுச்சு. இதில் வந்து நல்லா க்ரோத் ஆகிட்டு இந்த மாதிரி நமக்கு கட்டிங்ஸ் மூலமாக வந்து நிறைய வளர்க்கலாம். இது வந்து ரச இலை, இதுவும் நான் வந்து பேபி பிளான்ட் வந்து கட்டிங்ஸ் போட்டு வச்சுருக்கிறேன். கிட்ட மசால் துளசி வேறும் ஒரு சில துளசிகள் வந்து இப்போ அவுட் ஆஃப் ஸ்டாக்கு, அதனால் அதை போடலை. இது நான்கு இலைகளோடு நான் கொண்டு வந்து வச்ச ஒரு விக்ஸ் துளசி எப்படி வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். இதே மாதிரி உங்களுக்கு துளசி வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எல்லா விதமான ஹெர்பல் பிளான்ட்ஸ் எங்ககிட்ட இருக்குது. உங்களுக்கு என்ன சந்தேகங்கள் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாம். என்னுடைய காணொளி பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இதுபோல் ஒரு அருமையான காணொளி சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.